ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபைசல் பேசுகிறேன், துபாயிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது வந்து போன வாரம் பெருநாள் முடிஞ்சு முதல் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ஒரு பொழுது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு, அதாவது ஷார்ட்ஸில் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஃபுல் வீடியோ போட முடியல. சரி, இன்றைக்கி ஃபுல் வீடியோ போடுவோன்னு சொல்லிட்டு போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வேலை இருக்குது. உம்மல் கோயின்கிற ஊருக்கு போகிறேன். அங்கே போயிட்டு ஒரு வேலையை முடிச்சுட்டு அப்புறம் ஜிம்மாவுக்கு வந்து வேறு ஏதாவது பள்ளிக்கு போகலான்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. இப்போ வாங்க நம்ம கிளம்பி போவோம். அப்புறம் நோம்புலாம் எப்படி போச்சு எல்லாத்துக்கும்? இங்கே பார்த்தீங்கன்னா சரியான பிஸியாக போயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. கடைசி வாரம் பார்த்துருப்பீங்க நம்ம வந்து மந்தி சாப்பிட்டது. அந்த வீடியோக்கும் அடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ வரோம். இடையில பார்த்தீங்கன்னா இந்த வாரம்லாம் நம்மளுக்கு லீவு இல்லை, அதனால் வந்து வெளியில் எங்கேயும் போகல. இப்போ வெயிலும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 மணி ஆகிடுச்சு. இப்போயே பார்த்தீங்கன்னா 12 மணி 1 மணி போல் வெயில் அடிக்குது. அது முடிச்சுட்டு அப்படியே ரிட்டர்ன் வரக்குள்ளே மாலுக்கு போகலான்னு இருக்கேன். ஒரு சஃபாரி மால்னு ஒரு பெரிய மால் இருக்குது, அங்கே ஒரு வேலை இருக்குது. அதையும் போய் பார்த்துட்டு அப்படியே முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மதியானம் நேற்று உள்ள கிரேவி இருக்குது, தந்தூரி ரொட்டி தான் இன்றைக்கி வாங்க போகிறேன். அப்படியே எங்கேயாவது வெளியில் வரக்குள்ள இங்கே ரொட்டி வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து சாப்பிட்லாம். அஜ்மான் சிட்டி சென்டர் கிராஸ் பண்ணுறோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 9000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு. ரொம்ப நன்றி அனைவருக்கும். இப்போ நம்ம வீடியோவோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷார்ட்ஸில் தான் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அதனால தான் நான் வந்து ஃபுல்லாக இப்போ ஷார்ட்ஸில் இறங்கிட்டேன். வீடியோ போட்டாங்கன்னு வச்சிங்களேன் அதிகமாக காசு வரும். காசு என்ன வியூஸை பொறுத்து நம்மளுக்கு அதில் காசு கிடைக்கும். ஆனால் வந்து அதில் நம்மளுக்கு இப்போதைக்கு காசு தேவை கிடையாது. நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் தான் முக்கியம். ஃப்யூச்சரில் வந்து நம்ம வீடியோ போட்டால் அதை வச்சு நம்ம வந்து நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து ஃப்யூச்சரில் நம்மளுக்கு வீடியோ போட்டால் அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. இப்போயே நம்ம வீடியோ பெரிய லாங் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தால் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. டைம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. அதனால தான் நான் வந்து ஃபுல்லாக இப்போ ஷார்ட்ஸில் இறங்கிட்டேன். எதிர்பார்க்கல நம்ம வந்து ஒரு 9000 வருவோண்டு. ஃபஸ்ட்டு நான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2000 சப்ஸ்கிரைபர் தான் இருந்தேன். 2000 2500 சம்திங் தான் இருந்துச்சு. கரெக்டாக 1 இயரில் நம்ம 9000 தாண்டியாச்சு. இதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமையும் நான் வந்து இப்போ தான் இடையில ஒரு 3 மாதமாக தான் யூஸ் பண்ணுறேன். அதில் நான் அதிகமாக வந்து இன்ஸ்டாகிராம்லாம் போகல, இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே யாராவது பார்க்குறவங்க இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்கன்னா அதே பேர் தான் இன்ஸ்டாகிராமில், அதையும் போய் அப்படியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. அதில் தான் சின்ன சின்ன ஃபோட்டோ ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நான் அதில் போட்டுட்ருக்கேன். நம்ம இந்த ரோட்டை தாண்டி தான் நம்ம உம்மல் கோயின் போகிற ரோடு வந்துடுச்சு. இது கொஞ்சம் ஃபேமஸான பள்ளிவாசல். 4 மினாரா தெரியுது பாருங்கள். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே தாஜ்மஹால் மாதிரி இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி தெரியுது பாருங்கள், அதான் கார்னிவல் இந்த சைடில் தெரியுது பாருங்கள். நானாக வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கேன் அங்கே போய் வீடியோ போடணுன்ட்டு. சரியான ஒரு டைம் நம்மளுக்கு அமையல. கூடிய சீக்கிரத்தில் நம்ம அந்த இடத்துல வீடியோ போடுவோம். அது வந்து குளோபல் வில்லேஜ் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நானே பார்த்தீங்கன்னா வீடியோவில் தான் பார்த்துருக்கேன், நேரில் போய் பார்த்தது கிடையாது. சரி ஒரு நாளைக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டு ஸ்டார்ட் பண்ணதே பார்த்தீங்கன்னா இந்த கடையை தான் எடுத்திருப்பேன். அந்த டீ கடை. அங்கேருந்து தான் என்னோடய வீடியோவை ஸ்டார்ட் பண்ணேன். சரி நம்ம எடுப்போமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். இந்த ரோடு தான் சொல்லப்போனால் கரெக்டாக. இது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கருவ மரம் எல்லாம் நம்ம ஊரில் பார்க்குற மாதிரியே இருக்கும். அதையும் அப்படியே எடுத்து தான் நான் வீடியோ போட்டேன். அதுவே பார்த்தீங்கன்னா ஓரளவு அப்போயே நல்லா போச்சு. அதில் தான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து சரி நம்ம யூடியூப்பில் போடுவோன்ட்டு. அப்புறமேல் தான் நம்ம ஃபுல்லாக யூடியூப்லேயே இறங்குனது. இல்லாட்டி அது வர நம்மளுக்கு ஐடியா கிடையாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேலே கேமரா, எத்தனை கேமரா வச்சுருக்கானோ பாருங்கள். டிரைவர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ நிறையா கேமரா வச்சுருக்கானுவோம், எங்கே வச்சு பிடிப்பானோன்ட்டு நம்மளுக்கு தெரியாது. பிடிச்சானோண்டா ஃபைன் வந்துடும். இப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா எனக்கு 36 தான் காமிக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா கண் எரியுது, வண்டி ஓட்ட முடியல. இன்னும் இருக்கக்கூடிய நாள்லாம் பார்த்தீங்கன்னா 45 48 வரலாம் வரும் டெம்பரேச்சரு. இதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நெருங்கியாச்சு, நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ ஏதாவது ஒட்டகம் நின்றுச்சுன்னா ஒரு நல்ல சான்ஸு பார்க்கலாம். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் தான் நம்ம ஒரு ஒட்டகத்தை பார்க்க முடியும். அவுட்ரு போனால் தான் பார்க்க முடியும். மற்றபடி நம்ம இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சிட்டி. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜூ ஒன்று இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டாங்க, முன்னாடி ரோடு கிடையாது. உள்ளே எல்லாம் போகுது. இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு இந்த இடம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜூ ஒன்று இருக்குது. நான் ஒரு தடவை வீடியோ போட்டு அதை வந்து காப்பிரைட் வந்துடுச்சு, அதெல்லாம் நான் டெலிட் பண்ணிட்டேன். திரும்பி நான் போய் வீடியோ போடணாங்க. ரெண்டு இடம் பெண்டிங் இருக்குது, பார்ப்போம் கூடிய சீக்கிரத்தில். கீழே பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது இந்த மாதிரி பெயிண்ட் அடித்து எவ்வளோ ஸ்பீடுன்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் கரெக்டாக வண்டி ஓட்டுன்னு. ரொம்ப நாளாச்சு நம்ம இளைய தளபதி பாட்டெலாம் கேட்டு.
மொட்டு ஒன்று மலர்ந்திட மறுக்கும், முத்தம் ஒன்று தொட்டு அது மலரின் தோல்வியா இல்லை காற்றின் வெற்றியா?
மலரின் தோல்வியா இல்லை காட்டு
உள்ளே சிற்பம் தூங்கி கிடக்கும். சின்ன ஒளி தட்டி தட்டி.
சொல்வதோ யார் சொல்வதோ?
இந்த இடத்துல தான் ஒட்டாமலாம் மேயும். அதான் பார்த்துக்கிட்டே வரேன், இருந்தால் ஸ்லோ பண்ணலான்ட்டு. இருந்துச்சுன்னா அப்படியே நிறுத்துறேன். இந்த வேலியெலாம் அடைச்சிருக்காங்க பாருங்க. ஒட்டகம் வந்து ரோட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த வேலி அடைச்சிருக்காங்க. இது அந்த ஒட்டக பண்ணை வந்து பின்னாடி இருக்குது. இது மேய்ச்சலுக்குள்ள இடம் தான். அதெல்லாம் எவ்வளோ கருவேல மரம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், அவ்வளோ இருக்குது இந்த இடத்துல. இந்த இடம் தான் சொன்னேன் நான் ஃபஸ்ட்டு வீடியோ போடக்குள்ள, இந்த இடத்த எடுத்தேன். நம்ம யூடியூபே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுச்சு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருவ மரம் தான் அந்த பக்கம் இருக்கிறது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ராசல் கைமால போய் ஏறும். உம்மல் கோயிலில் பூந்து நம்ம அந்த பக்கம் வெளியாயிடலாம் அப்படியே. இப்போ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம தூரம் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்த இடம் வந்தாச்சு. முடிச்சுட்டு அப்படியே ஒரு யூட்டர்ன் அடிச்சுட்டு திரும்பி நேராக நம்ம கிளம்பி ஜும்மாக்கு போனால் கரெக்டாக இருக்கும் டைம். வந்தாச்சு. இந்த லொக்கேஷன் ஸ்டீல் ரவுண்டாக போர்டு கடைசி. அதுலேருந்து உள்ளே போனீங்கன்னா நம்ம ரைட் எடுக்க போகிறோம். இடம் பாருங்க, ஃபுல்லாக அவுட்ரு பாலைவனம் தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடம்லாம் டெவலப் ஆகிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த நம்மளுக்கு ஃபோன் அடிப்போம். நான் வந்துட்டேன். இன்னொரு கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் லெஃப்ட் எடுக்க போகிறேன்.
அப்படியே நம்ம வந்து இறங்கியாச்சு. இது வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவுட்ரு உள்ளே வந்தோம்னா தான் இந்த மாதிரி கடையெல்லாம் இருக்கும். இங்கே வந்து நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு மலையாளி கடை ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே க்ராசரி திங்ஸ்லாம் எல்லாமே இங்கே கிடைக்கும். அப்படியே சரின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் ஏதாவது டீ வாங்கலாம்னு சொல்லிட்டு உள்ளார்க்க போயாச்சு. அப்படியே இது வந்து நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு. இந்த கடையில் இப்போ வடை இருந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி நீ உள்ளே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் போகிறேன். இருக்கா என்னன்னு தெரில. இப்போ டைம் ஆகிடுச்சி, 11 மணிக்கு மேலேயே ஆகிடுச்சி. நம்ம பார்த்த மாரி நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு வடை கிடச்சிருச்சு. இந்த கடையில் வந்து நல்லாயிருக்கும். எப்போயாவது வந்தால் பார்த்திங்கன்னா இங்கே தான் டீ வடையெல்லாம் சாப்பிடுவோம். இந்த இடம் தான் அது. நம்ம ஊரில் விற்கிற மிட்டாயெல்லாம் இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம ஊரில் உள்ளது தான். அங்கேருந்து தான் இங்கே வர வச்சு விற்கிறாங்க.
முடிச்சுட்டு நம்ம கிளம்புறோம். இப்போ நேராக நம்ம வந்து ஷார்ஜாவில் போய் ஜும்மா முடிச்சுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி தான் இங்கே இருக்கிறது.
இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ தான் பில்டிங்லாம் டெவலப் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே நிறையா கடை, அதேமாரி வந்து மால்ஸ்லாம் நிறையா ஓப்பன் ஆகுது. இங்கே ஒரு அவுட்லெட் மால் இருக்குது, வருது இப்போ தான் புதுசாக. இங்கெல்லாம் ரெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே நிறையா கடைகள்லாம் கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து பிஸ்னஸை நல்லா வந்து டெவலப் பண்ணணும். ஃப்யூச்சரில் இதெல்லாம் சூப்பரான இடம். அப்படியே நேராக வந்து மெயின் ரோட்டில் ஏறியாச்சு. நம்ம வந்து இப்போ போகிற பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா கிராண்ட் மஸ்ஜிது. ஆல்ரெடி நம்ம போய் நோம்பு திறந்துருப்போம். அந்த பெரிய பள்ளிவாசலுக்கு தான் போயிட்டுருக்கேன். அதனால தான் இந்த ரோட்டுக்கு வந்துட்டேன். அப்படியே மலை மாதிரி அப்படியே குமிஞ்சு கிடக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இப்போ இறங்கி நிற்க முடியாது, நெருப்பு மாதிரி இருக்கும் மண், அவ்வளோ ஹீட்டு. இப்போ நான் வந்து இந்த மாதிரி மதியான நேரத்தில் இந்த மாதிரி டயத்துலலாம் நான் வெளியாக மாட்டேன். வாரத்துக்கு ஒரு தடவை லீவில் தான் நான் வெளியாகுவேன். சரி, இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு தான் நான் வெள்ளிக்கிழமை வந்திருக்கேன். மற்றபடி இந்த டயத்துலலாம் நான் வண்டியை ஓட்ட மாட்டேன். இப்போ தான் தெரியுது எவ்வளோ வண்டி ஓட்டுறது இந்த மாதிரி இது இருக்கிற ஹீட்டில் எவ்வளோ கஷ்டம்ண்டு. ஒரு நாளைக்கே நம்மளுக்கு அப்படி இருக்குது. நம்ம டெய்லி ஏசிலே நின்று வேலை பார்த்ததுனால ஒன்றுமே தெரியல. நல்ல வேளை தண்ணியாவது நான் எடுத்துகிட்டு வந்தேன் கையில்.
இப்போ நம்ம அந்த பள்ளிவாசல்கிட்டே வந்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாக நம்மளுக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சிடுச்சு.
வந்து இறங்கியாச்சு, வண்டியை போட்டாச்சு. அப்படியே உள்ளே போவோம். இன்னைக்கு லீவுங்கிறதுனால ஷார்ஜாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் லீவு. துபாயில் பார்த்தீங்கன்னா சனி நினைக்கிறேன், அப்படி தான். அப்படியே போவோம். நல்ல வேளை இன்றைக்கி வந்து கேட்டு வந்து இது ஓப்பன் ஆகிருக்கு. இல்லாட்டி எல்லா நேரத்துலையும் இது ஓப்பன் ஆகாது. இந்த வாட்டி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கானு. இங்கேருந்து பார்க்கறதுக்கே அது கீழே பார்க்கு, சின்ன பார்க்கு அது. இங்கே வந்து லேடிஸுக்கும் தொழுவுறதுக்கு இடம்லாம் இருக்குது. நம்ம வாங்க உள்ளே போய்டுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வந்து விளாக் பண்ண விட மாட்டான், அலோடு கிடையாது. முடிஞ்ச வரலாம் அப்படியே எடுத்துகிட்டு பின்னாடி வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ நம்ம நேராக வந்து ஒழு செய்ய தான் போயிட்டுருக்கோம்.
ஒழு செய்கிற இடம் கீழே இருக்குது, ஒழு செய்கிற இடம் இன்டர் கிரவுண்டில் இருக்குது. இங்கே ரெண்டு இருக்குது. ட்ரையர் கீழே வந்து கார் பார்க்கிங் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பள்ளிவாசல் மேலே போகிறோம். இன்டர் கிரவுண்டில் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. அப்படியே வந்தாச்சு. வாங்க நம்ம பள்ளி உள்ளே போவோம். நம்ம செருப்பு போட்டோம்னா கரெக்டாக அந்த இடத்த நம்ம அடையாளம் வச்சுக்கின்னு, இல்லைண்டா மிஸ் ஆகிடும். முடிஞ்சு இதோட நம்ம கிளம்புறோம். அடுத்து நம்ம சஃபாரி மால் போயிட்டு அப்படியே தந்தூரி ரொட்டி வாங்கிட்டு அதோட நம்ம கிளம்புறோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஜும்மா முடிச்சாச்சு சூப்பராக. வந்தாச்சு. சின்ன வேலை தான், அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வருவோம்.
உள்ளே வந்து நம்மளை செக்யூரிட்டி வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. அதோட நம்ம வேலையை முடிச்சிட்டு நேராக நம்ம கிளம்பியாச்சு. வரையில் பார்த்தீங்கன்னா நம்ம தந்தூரி ரொட்டி வாங்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எய்த்தா மாதிரி தெரியுது பாருங்கள், அதுதான் நம்ம அந்த கடை. அங்கே போய் ரொட்டியை வாங்கிட்டு அதோட நிறைய வீட்டுக்கு போட வேண்டியது தான். அப்படியே வாங்க நம்ம வீட்டில் போய் கண்டினியூ பண்ணுறோம்.
ரொட்டியை நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா சுட்டு சுட்டு இருக்குது. இது வந்து சால்னா. நம்ம பரோட்டா வாங்கினா கடையில் சால்னா கொடுப்பாங்களா, அந்த சால்னா மட்டும் வச்சேன் அன்றைக்கி. அதில் கிரேவி தான் இருக்குது. இதை வச்சு தான் நம்மளுக்கு லஞ்சு.
இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம வந்து இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இடையில கொஞ்சம் இன்ஸ்டாகிராம்லேயே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. Okay, bye.